வணக்கம் நண்பர்களே. கழுத்தை பிடிச்சி திருவினாலும் திருவலாம், ஆனால் தேங்காய் திருவுறது எவ்வளோ கஷ்டம்ன்றது உங்களுக்கு தெரியும். முந்தைய ஒரு காலத்தில் எங்களுடைய அம்மம்மாக்கள் எப்படித்தான் அதை திருவி எங்களுக்கு புட்டை வச்சு தந்தார்களோ தெரியல. ஆனால் இனி நீங்கள் கஷ்டப்படவே தேவையில்லை. வந்துட்டது தேங்காய் திருவும் மிஷின் வந்துட்டது. ஸோ கஷ்டம்ன்றதை கைவிடுங்க. இனி நீங்கள் இலகுவாக தேங்காயை திருவலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியாக ஒரு பட்டன் ஒன் பண்ணுறீங்க, மைனஸ் மைனஸ், அடுத்தது ப்ளஸ், ரெண்டையும் அமர்த்தி ஸ்பீட்டாக வேணுமா மெல்லமாக வேணுமா எப்படி வேணுமோ வடிவாக அழகாக மேசையில் பூட்டிட்டு அதை நீங்கள் திருவி புட்டை வச்சு சாப்பிடலாம். புட்டோ இன்னும் உங்களுக்கு தேங்காய் பாலுக்கோ எதுக்கோ அப்பத்துக்கோ எதுக்குண்டாலும் நீங்கள் இந்த மிஷினை திருவி பயன்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மிஷின். அதாவது இனிமேலும் உங்கள் கணவர் மாதிரி உங்கள் மனைவி டென்ஷன் பட மாட்டா. இந்த இப்படியான மிஷினோட வாங்கி கொடுத்தீங்களா இருந்தால் அவள் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் புட்டை வச்சு கொட்டுவா. அப்படி இல்லாட்டி அப்பம் சுட்டு தருவா. இது ஒன்று. ஸோ முடிஞ்சால் வாங்க. அதாவது இந்த வெப்சைட்டில் இருக்குது. 89 பவுண்ட்ஸ் மட்டும், ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீ. நீங்கள் இருக்கிற எந்த நாடுனாலும், அதாவது ஐரோப்பா, கனடா, அமெரிக்கா, எந்த நாடுனாலும் வரும். அதாவது உங்களோட நாட்டுக்கு உள்ள வரைக்குள்ள டேக்ஸ் எதை கட்ட வேணும்னு வந்தால் அதை நீங்களாம் கட்டி எடுக்கணும். அதற்கு நான் பொறுப்பு இல்லை. மற்றபடி யூகேல இருக்கிறவங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ. உங்களோட வீட்டுக்கு நேர வந்து சேரும் இந்த தேங்காய் திருவும் மிஷின். விரும்பினாக்கள் வாங்குங்க. அதாவது விருப்பம் இல்லாதாக்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த மிஷினை வாங்குறதுக்காக இன்னும் பலர் காத்திருக்கிறார்கள். நண்பர்களே நன்றி, வணக்கம். வாங்கினா இந்த கொமாண்டில் எழுதுங்க, நான் இந்த மிஷினை வாங்கியிருக்கேன், அனுப்பி வைங்கன்னு. நன்றி.